Hi guys, welcome to Muppadai Training Academy. So PC மாணவர்களே வெளியே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ காம்படிஷன் அதிகமாயிட்டு தான் போகுது. நீ ஒத்துக்கலனாலும் கண்டிப்பாக அதான் நிஜம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் வேகன்சி எவ்வளோ இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க, 3352 வேகன்சி தான். இந்த 3352 வேகன்சில நம்ம என்ன பண்ணணும், வேலையை வாங்கிட்டு போற வழியை பார்க்கணும். அதாவது நான் எனக்கு ஒரு சீட் கன்ஃபார்ம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டா கூட அதற்கான போட்டி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகரிச்ச வண்ணம் இருக்கு. கண்டிப்பா நீ அதை கிளியர் பண்ணணும்னா அவசியமா எஸ்ஐக்கு எப்படியோ தெரியல, எஸ்ஐக்கு வந்து ஒரு 6th to 12th book வரையும் இருக்குன்னா கான்செப்டா படிச்சு அவங்க அந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதை வச்சு எப்படி வேணா கேள்விகளை அவங்க ட்விஸ்ட் பண்ணலாம், எப்படி வேணா கேள்விகளை கேட்கலாம், அவங்க அட்டன் பண்ணுவாங்க. ஆனா பிசி மாணவர்களை பொறுத்த வரையும் கேள்வி டைரக்ட் கொஸ்டினா தான் இருக்க போகுது. அதாவது நீ புக்கில் படிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குழப்பாம உன்னை டைரக்டா கேட்க போறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து டிகிரி படிச்ச ஸ்டூடெண்ட்டுமே இந்த எக்ஸாம் எழுத போறீங்க, ஒரு 10th படிச்ச ஸ்டூடெண்ட்டுமே எக்ஸாம் எழுத போறீங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருமே எஜுகேஷன் வைஸ் ஒரே 10th படிச்ச எக்ஸாம் தான் எழுத போறீங்க. ஆனா நாலேஜ் வைஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் அதிகமாவே படிச்சிருப்பாங்க, நீங்க கொஞ்சம் கம்மியாவே படிச்சிருக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு டெஸ்ட் போட்டு பிராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸை பார்க்க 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 தான் அதனுடைய ஆன்சர் அப்படியே டிஃபால்ட்டா நம்மளுடைய மைண்ட்ல ஸ்டோர் ஆகும். அப்ப நீங்க அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணணும்னா கண்டிப்பா டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முப்படை பயிற்சி மையத்துல தோட்டா TEST BATCH வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால ரிமைண்டர் தான் இது. உங்களுக்கு இந்த தோட்டா டெஸ்ட் பேட்ச்ல இன்னும் 2 நாளுக்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு தான் டானாக்காரன் டெஸ்ட் பேட்ச்னுடைய கொஷின்ஸுமே உனக்கு வரும். அதாவது ஒரே கல்லுல 2 மாங்கான்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த டெஸ்ட் பேட்சுடைய கொஷின்ஸ் 4500 இல்லாம டானாக்காரன் டெஸ்ட் பேட்சினுடைய கொஷின்ஸ் வந்து ஒரு 4500 உனக்கு அப்படியே சேரும். கிட்டத்தட்ட அது ஒரு 5000 கேள்விகள், 9000 கேள்விகளை பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ கொஷினை பார்க்க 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 உனக்கு அப்படியே என்ன ஆகும், அப்பாடா இதுதான் ஆன்சர் டக்குன்னு மார்க் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த வீடியோவிலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் நான் டானாக்காரன்ல சேர்ந்தேன், எனக்கு எப்படி சார் இது வரும்னா, மா நீ அதே டானாக்காரன் TEST BATCH சேர்ந்திருக்கல அதுலயே வெயிட் பண்ணி உனக்கு 28ஆம் தேதியில இருந்து தோட்டா டெஸ்ட் பேட்ச்க்கான கொஷின்ஸ் வந்து அதுலயே உனக்கு பிடிஎஃபா வந்துரும். ஸோ வரி பண்ணிக்காதீங்க, ஓகேவா? ஸோ அவங்களுக்குமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுறேன். டானாக்காரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்ததா அதுலயே உனக்கு என்ன வந்துரும், தோட்டா டெஸ்ட் பேட்ச்க்கான கொஷின்ஸுமே வந்துரும். ஸோ இந்த தோட்டா டெஸ்ட் பேட்ச்ல இந்த 3 நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள சேர்றவங்களுக்குமே டானாக்காரன் டெஸ்ட் பேட்சுடைய கொஷின்ஸ் உனக்கு டிஃபால்ட்டா செட் ஆயிட்டு வந்துரும், ஓகேவா? ஸோ இவ்வளவு கொஷின்ஸ் உனக்கு நீ பிராக்டிஸ் பண்ணாதான் உன்னால வரக்கூடிய காவலர் தேர்வை எளிமையாவே அப்ரோச் பண்ண முடியும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், டைரக்ட் கொஷின்ஸ் தான் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு. டைரக்ட் கொஷின் டிகிரி படிச்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும், பட் 10th படிச்சவங்களுக்கு கொஞ்சமே கஷ்டமா தான் இருக்கும். அப்ப நீ எந்த அளவுக்கு சேர்ந்து நீ டெஸ்ட் பேட்ச்ல நிறைய டெஸ்ட் போட்டு பாக்குறியோ அப்பதான் அந்த கொஷின் வந்து உனக்கு ஃபெமிலியாரிட்டியா மாறும். அப்பதான் உன்னால அதை வந்து ஈஸியா அட்டனே பண்ண முடியும். ஸோ மேக்சிமம் எஃபர்ட் போடுங்க, டெஸ்ட் நிறைய போட்டு பாருங்க. போட்டு பார்த்தா மட்டும்தான் இந்த பிசி எக்ஸாம்ல பாஸ் ஆகிறதுக்கு ஒரே வழி. நீ நினைச்சுக்கலாம் நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன்னு, படிச்சது முக்கியம் இல்லைங்க. படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்த்து அதுல பண்ற தப்பை திருத்திக்கிட்டு எக்ஸாமுக்கு போறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால டெஸ்ட்டை நிறைய போட்டு பாருங்க. டெஸ்ட் போட்டு பார்த்து மட்டும் தான் நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பா அந்த வெற்றின்ற அந்த மூன்று வார்த்தையை அடையவே முடியும். ஸோ வெற்றின்ற மூன்று வார்த்தையை அடைஞ்சாதான் காக்கின்ற மூணு வார்த்தை உன் மேல எரியே உட்காரும். ஸோ அதனால வந்து நீ படிக்கணும், படிச்சா மட்டும்தான் வேலை. ஸோ படிச்சுட்டு டெஸ்ட் போட்டு பாரு. படிச்சுட்டே இருக்கேன் படிச்சுட்டே இருக்கேன்னு மட்டும் ஒதுக்கிடாத. படிக்கிறது ஒரு பக்கம் முக்கியம் தான், ஆனா அது எந்த அளவுக்கு டெஸ்ட் போட்டு ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வரியோ அது அதை விட முக்கியங்க. ஸோ வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி ஜெயிக்க பாரு. ஸோ அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த பிசி அல்டிமேட் பத்தி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ பிசி அல்டிமேட் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மாதம் முதல் வாரத்துல ஆரம்பிச்சிடும். 4ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம் வரையும் அந்த கொஞ்சம் பிஸிலே போயிடுச்சு. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு பிசி அல்டிமேட் வந்துடும். உங்களுக்கு தாராளமா நீங்களும் பார்த்து பயனடைவீர்களாக. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சுச்சா? எல்லாமே புரிஞ்சுச்சா? Okay, all the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.